மந்திரம் சொல்லுங்க.
திருவாசகம் பதிவுதாங்க.
இல்லை, இதே தானே.
இதே தான் இதே தான் திருமந்திரத்தில் நிறைய முடிச்சுக்கிடுங்க.
ஆ, இதே தான் ஒரு
ஆ இதுலேயே எத்தனாவது மந்திரத்துக்கு வந்தீங்க?
தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு ஒன்று அஞ்சு தொண்ணூத்தி எட்டு.
ஆ திருவடி ஞான் கருவடி அற்றிட கண்டு கொண்டேனேங்கிற மந்திரத்துக்கு அடுத்த மந்திரத்தை பதிஞ்சுக்கிடுங்க, கேட்டுக்கிடு. அந்த மந்திரத்தை சொல்றேன், எழுதிடுங்க.
சரி.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், எளிய மந்திரம் தான். திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறைமலம் நீக்கும். திருவடி ஞானமே திண் சித்தி முத்தியே. முதல் வரி என்னது?
திருவடி ஞானம் சிவமாக்கும்,
திருவடி ஞானம்
சிவமாக்குவிக்கும்.
ரெண்டாவது வரி
சிவலோகம் சேர்க்கும்,
சிவலோகம்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். மூணாவது வரி
சிறைமலம்.
சிறைமலம் நீக்கும்.
சிறைமலம் நீக்கும்.
முழுசா சொல்லுங்க.
திருவடி ஞானம் சிறைமலம் நீக்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் நீக்கும்.
நீக்கும்.
நான்காவது வரி திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே.
தென் சித்தா
பொருள் எழுதிடுங்க. பொருள் நம்மளையே எழுத சொல்லிட்டாங்க, அதுல பொருள் இல்லை இந்த நூலில். நான் இதுல தனியா இதுல கொடுத்துருந்தா அதை அதை பார்த்து சொல்றேன். பொழிப்புரை எழுதிடுங்க. திருவடி ஞானம் தானே?
ஆமாங்க.
ஆ திருவடி பேரு திருவடி பேரு சிவஞானமாகி நம்மை சிவமாக ஆக்கும், சிவலோகத்தில் சேர்க்கும், நம்மை சிறைப்படுத்தி இருக்கின்ற மலத்திலிருந்து நம்மை விடுவிக்கும். அதுவே உறுதியான சித்தி முத்திகளை நமக்கு தரும். இது இந்த மந்திரத்தினுடைய
ஒளிப்பு.
பொழிப்புரை அல்லது தெளிவுரை. நாம முதல்ல எழுதுகிற உரையில வடிவே வடிவேலனார் உரையில வந்து அருணை வடிவேலனார் உரையில பொழிப்புரை கொடுக்கல, புரியுதா? அதனுடைய குறிப்புரை மட்டும்தான் இருக்குது. அதனால உங்களுக்கு அந்த பஞ்சா என்ன சொல்றேன் பஞ்சாட்சர தீபத்திலிருந்து உங்களுக்கு பொழிப்புரை சொல்லியாச்சு. இப்போ அருணை வடிவேலனார் உரையில இருக்கக்கூடிய குறிப்புரை பார்க்கலாம். திருவடி ஞானம் என்பது திருவடியால் விளைந்த ஞானம், திருவடியால் விளங்கிய ஞானம் என்று பொருள் தரும்.
அதுல அழகா விளக்கிட்டாங்க, அழகா இருக்குது. திருவடியால் விளைந்த ஞானம் என்பது திருவடியை குறிக்கும். திருவடியால் விளங்கிய ஞானம் என்பது அருளை குறிக்கும். அருளை குறிக்கும். சரியா? அந்த மந்திரத்துல சிறை மலம் என்பதற்கு ஆன்மாவை பந்தப்படுத்திய மலம்னு அர்த்தம். அதாவது என்ன பொருள்னா, திருவடி பேரு ஞானமாகி அருளாகி மூன்று மலங்களின் பந்தத்திலிருந்து ஆன்மாவை மீட்கும்னு அர்த்தம். மூன்று மலங்களின் பந்தத்திலிருந்து ஆன்மாவை மீட்கும் என்பது பொருள். நான்காவது வரியில் இருக்கக்கூடிய திண் சித்தி என்பதற்கு அழியாத பேறு என்று பொருள். சித்தினா பேருன்னு அர்த்தம். சித்தி என்ற சொல்லுக்கு பேரு, ஞானம், வெற்றி, என்ன பொருள் வேணாலும் இந்த இந்த இதுகளுக்குள்ள பொருள் எடுக்கலாம். சித்தருங்கிறதுக்கும் அதே பொருள் தான். ஞானமுடையவர், பேரு அழியாத பேருடையவர். சித்தர்கள் அழிய மாட்டாங்க, அதனாலதான் அழியாத பேருடையவர். அந்த பொருளெல்லாம் எடுக்கலாம். சித்தி என்பதற்கு ஞானம் என்று பொருள் எடுக்கலாம், அழியாத பேரு என்று பொருள் எடுக்கலாம். வெற்றி, அதை மறந்துடாதீங்க. என்ன பொருள் எடுக்கலாம்? சித்திக்குமேன்னு வரும். சித்திக்கும்னா கிடைக்கும், கிடைத்தல் என்பது வெற்றி. சித்தி விநாயகர்னா அந்த பொருள் தான். வெற்றி விநாயகர்னாலும் அதே பொருள் தான், சித்தி விநாயகர்னு சொன்னாலும் அதே பொருள் தான். சரியா? முத்தி தருகின்ற திருவடி பேற்றை முத்தி என்று கூறினார். இதனால் திருவடி ஞானத்தின் சிறப்பு கூறப்பட்டது. இதுல என்ன நீங்க நீங்க என்ன நுட்பமா புரிஞ்சுக்கிடணும்னா, நான் என்ன திரும்ப சொன்னது முதல்ல சொன்னதான் இப்பவும் சொல்றேன். திருவடி பேறு என்பது ஜீவன் முக்தர் நிலையாக யாருக்கு மாறிச்சு?
திருமூலருக்கு மாறிச்சு, மாறணும். திருமூலருக்கு மாறினதை சொல்றாரு. சாதகனுக்கு என்ன செய்யணும்?
மாறணும்.
மாற வேண்டும். இங்கேயும் அதே தான். திருவடி பேறு என்பது அதுதான் அவர் ரெண்டு பொருள் சொன்னார். அதாவது திருவடியில் விளைந்த ஞானம், திருவடியால் விளங்கிய ஞானம்.
திருவடியால் விளங்கிய ஞானம்.
திருவடியில் விளைந்த ஞானம்ங்கிறது திருவடி பேரை குறிக்கும். திருவடியால் விளங்கிய ஞானம் என்பது அருளை குறிக்கும். திருவடி பேறு என்ன அனுபவமா மாறணும்?
அருள் அனுபவமா
அருள் அனுபவமா மாறணும். அருள் அனுபவமா மாறணும். மாறவில்லை என்றால் மாறும். மாறுவதற்கான சாதனத்தை அவன் செய்ய வேண்டும். அதற்குரிய காலமும் நேரமும் இன்னும் வர வேண்டும் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? வர வேண்டும் என்று பொருள். அதில் இதுல நாம பொருளாக எடுத்துக்கொள்ளணும். அதற்குரிய குறிப்புரை பஞ்சாக்கர தீபத்திலிருந்து எடுக்கலாம். இந்த மந்திரத்தினுடைய சுருக்கம் குறிப்புரை: திருவடிப்பேறு சிவமாக ஆக்கும். பிராக்கெட்ல சிவமாக்குதல் என்பது பேரின்பத்தை அனுபவித்தல். சிவமாக்குதல் என்பதால் ஆன்மாவும் சிவமும் ஒன்று என்று பொருள் அல்ல. சிவன் தன் குணங்களை எதன் மேல் பதித்தல்?
ஆன்மாவின் மேல் பதித்தல்.
ஆன்மாவின் மேல் பதித்தல். சிவன் குணங்கள் ஆன்மாவிலிருந்து தோன்றும் என்ற முடிவுக்கு என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஒரு தொழிலாளி எத்தனை முறை முதலாளிகிட்டிருந்து பணத்தை வாங்கி எத்தனை முறை அனுபவித்தாலும் அவனுக்கு தேவையான பொருள் யார்கிட்டிருந்து வர்ற மாதிரி?
முதலாளிட்ட
முதலாளியிடத்திலிருந்து வருகின்ற பொருளை இவன் பயன்படுத்துவது போல இவன் சிவனிடத்திலிருந்து பெறுகின்றவனாகத்தான் இருக்கிறான். ம் அதான் மாணிக்கவாசகர் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதுண்டு என்பார்.
கொண்டது.
நான் உன்னிடத்தில் பெறுகின்றவனாக இருக்கிறேன், நான் உனக்கு தருபவனாக இல்லை. இப்போ ஆன்மாவும் சிவமும் ஒன்னாயிரும்னா ஆயிரம் ரெண்டு செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஆயிரம் கோடிக்கு அதிபதினா இவன் அவனுக்கு கொடுக்கலாம், அவன் இவனுக்கு கொடுக்கலாம். ரெண்டுல ஒன்று நடக்கணும். ஒன்று ரெண்டு பேரும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அல்லது இவன் அவனுக்கு கொடுத்தா அவன் இவனுக்கு கொடுப்பான். என்ன பொருளாதாரத்தில் என்ன நிலையில இருந்தால்.
சமநிலை.
ஆனா இந்த முத்தி நிலையில் ஆன்மாவும் இறைவனும் சமம் ஆகாது. கொடுக்கிற தகுதி யாருக்கு மட்டும்தான்?
இறைவனுக்கு மட்டும்தான்.
இறைவன். ஆன்மாவிடத்தில் பெறுகின்ற இடத்தில் இறைவன் இருக்க மாட்டார் சிவம் ஆனாலும். புரியுதா? இறைவன் பேரின்பத்தை கொடுக்க எது அனுபவிக்கும்?
ஆன்மா
ஆன்மா அனுபவிக்கும். அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிடணும். அதான் சிவமாக்கின்னு அர்த்தம்.
அதை இங்கே பதிவு செய்வதை நாம பார்க்கிறோம். திருவடிப்பேறு என்பது திருவருள் வசப்படுதல். இதெல்லாம் கண்டிஷன். திருவடி பேரை பற்றி மட்டும் பேசுறதுனால எந்த பயனும் கிடையாது. இதுதான் கண்டிஷன். திருவருள் வசப்படணும். அப்ப நமக்கு என்ன பற்று போயிரும்?
புறப்பற்று அகப்பற்று.
ஆமா, அருள் பெற்று வரணும்னா என்ன பற்று போயிரும்? பொருள் பெற்று போயிரும். பொருள் பெற்று அற்ற நிலை அது. அது வரலன்னா வரணும் வரணும். அடுத்தது முனைப்பிலிருந்து விடுபடுதல். என்ன இருக்கக்கூடாது?
முனை
முனைப்பு இருக்கக்கூடாது. என்ன வந்த பிறகு?
திரு அருள் பெற்ற பிறகு திருவடி பேறு பெற்ற
ஆமா, இந்த திருவடிப்பேறு பெற்ற பிறகு, திருவடிப்பேறு பெற்ற பிறகு ஜீவன் முக்தனாக இருக்க வேண்டும். திருவடிப்பேறு பெற்ற பிறகு அருள்மயமாக இருக்க வேண்டும். திருவடி பெற்ற பேறு பெற்ற பிறகு பற்றிருத்தல் கூடாது. திருவடி பேறு பெற்ற பிறகு முனைப்பிருத்தல் கூடாது. அப்படின்னா பெற்றவர்களுக்கு இருக்குதுங்கிறதுக்கும் நான் உதாரணம் சொல்லிட்டேன். அது படிப்படியாக என்ன செய்யும்? படிப்படியாக நிகழும், படிப்படியாக நிகழும். சரியா? படிப்படியாக நிகழும். இப்போ ஒரு மா ஒரு கல்லூரி மாணவன் அல்லது ஒரு பள்ளி மாணவன் எடுத்துக்கிட்டா எல்லா மாணவனும் ஒரே மாதிரி மதிப்பெண்கள் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. பத்து வருஷத்தில் படிக்க வேண்டிய ஹைஸ்கூல் கல்வியை பதினோரு வயசுல வருஷம் படிக்கிறவனும் இருக்கிறான். என்ன சொல்றீங்க? பன்னெண்டு வருஷம் படிக்கிறவனும் இருக்கிறான். அதுபோல நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரியா? ஆ. அதுக்காக ஒரே நேரத்தில் அப்படியே காளான் முளைச்ச மாதிரி இது நடந்துருங்கிற முடிவுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஆமா, மழை பெஞ்சது உண்மை. மழை எப்படி பயன்பட்டுதுங்கிறதுல வேறுபாடு இருக்குது. மழை பயன்படுதல்ல என்ன இருக்குது? மழை பெஞ்சதுல வேறுபாடு கிடையாது. மழை பயன்படுத்தப்படுதல்ல வேறுபாடு இருக்கு என்று புரிஞ்சுக்கணும். முனைப்பிருத்தல் கூடாது. இன்னொரு இடம் பெருவடிவு அடையணும். படிச்சீங்களா? ஆ, அதான் இதுல சொல்றாரு. அருளுக்குள் வியா அருள் வியாபகமாக தான் வியாபியமாகணும். அழகா சொல்ற, நல்லா இருக்குது. வியாபியமாகணும். தனக்கென்று எந்த செயலும் இருக்கக்கூடாது. எதை பார்த்தாலும் அருளை கொண்டு பார்க்கணும். அந்த சிவமாக்குங்கிறத திரும்ப விளக்குறாரு. சிவமாக்குங்கிறதுக்கு விளக்கம் சொல்றாரு. சிவமாக்குதல் என்பது அங்கு ஆன்மாவின் செயல் கிடையாது. தெரிஞ்சுக்கிடுங்க, இதுதான் சிவமாதல். ஆன்மாவின் செயல் கிடையாது. ஆன்மாவினுடைய அறிவு ஒடுங்கிய நிலைக்கு போயிடும். ஆன்மாவின் அறிவு ஒடுங்கிய நிலைக்கு போயிடும், இல்லாமல் போகாது, ஒடுங்க போயிடும். அங்கு பதிஞானம் ஓங்கும்.
பதிஞானம் ஓங்கும். செயல்களெல்லாம் யார் செயலா மாறும்? இறைவன் செயலா மாறும், செயலாக மாறும். இந்த மந்திரத்துல சிவலோகம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு மோட்சம்னு அர்த்தம். இந்த சிறை மலங்கிறதுக்கு அழகா விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறை மலம், சிறை மலங்கிறதுக்கு பொருள் சொல்றேன் பாருங்க. உயிர் வியாபகமானது, அந்த வியாபகத்தை சிறைப்படுத்தி விளங்க விடாமல் செய்த பாசம். விளங்க விடாமல், அதுதான் பாசி உதாரணம் சொன்னோம். தொட்டி நிறைய தண்ணி இருக்குது, தண்ணியை எது மறைக்குது? தண்ணியை பாசி மறைப்பது போல உயிரினுடைய வியாபகத்தை எது மறைக்கும்? பாசம் மறைக்கும். அதுக்கு பேர் தான் சிறைமலம். இந்த பாசம் நீங்கினால்தான் திருவடிப்பேறு கிடைக்கும். அப்ப திருவடிப்பேறு கிட்டிய பிறகும் பாசம் நீங்காம இருக்கிறாங்களங்கிற கேள்வி வரும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிட்டேன், இதுக்கு என்ன தேவைப்படும்? சாதகனுக்கு சாதகன், சாதகனுக்கு சாதகன் என்ன தேவைப்படும்? அந்த காலங்கள் தேவைப்படும். அந்த சாதன சாதனம் அதிகமாக செய்ய வேண்டியது வரலாம். தீக்கை கொடுத்த உடனே மோட்சத்துக்கு போற தீக்கை இருக்கு. சத்தியோ நிர்வாணம், அசத்தியோ நிர்வாணம்னு தீக்கையில ரெண்டு வகை இருக்கு. சத்தியோ நிர்வாணங்கிறது என்னதுன்னா, தீக்கை கொடுத்த உடனே மோட்சத்துக்கு போயிடுவாங்க, அப்படி ஒரு தீக்கை இருக்கு. அது யாருடைய கையில இல்லை, சீடர் குரு கொடுப்பாரு, அவன் சரியான பக்குவத்தில் இருந்தனா அந்த நிமிஷமே மோட்சம்.
மாணவன் கையில.
அப்படி நம்ம திருவாவடுதுறை மடத்துல நடந்திருக்குது. நமக்கு பிறகு இவர் மடத்தை பார்க்கட்டுன்னு ஒருத்தருக்கு தீட்சை கொடுக்கிறாரு. அவர் வந்து அளவுக்கு மீறிய பக்குவத்தில் இருந்ததுனால தீட்சை வாங்கணும்னா வீடு பேர் அடைஞ்சிட்டாரு. அதுக்கு பிறகு ரொம்ப எச்சரிக்கையா ரெண்டு பேருக்கு தீட்சை கொடுக்கிறாரு. இது திரும்பவும் இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு தீக்கை கொடுக்கிறாரு. புரியுதா? இப்ப நான் சொல்ல வந்தது புரிஞ்சிட்டா? ம். எனவே திருவடிப்பேறு என்பது மழைப்பேறு போல. ஆனால் எல்லா பயிர்களும் மழையை ஒரே மாதிரி என்ன செய்யாது, பயன்படுத்தணும்னு நீங்க சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் நான் வாழை விவசாயி, நான் வாழை விவசாயம் செஞ்சிருக்கிறேன். ஆயிரம் வாழைக்கன்று நட்டுனோம்னா ஒரே நேரத்தில் ஆயிரம் வாழையும் குலை தள்ளாது. நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்தாலே தெரியும்.
குலை தள்ளாது. முதல்ல ஒரு வாழை தள்ளும், பிறகு படிப்படியாக தள்ளும். ஒரு வாழை மரம் அரை விளைச்சலுக்கு வரும்போது இன்னொரு வாழை மரம் குலை தள்ளிட்டு இருக்கும், குலை தள்ளி கொண்டிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, மழையிடத்தில் குறை இல்லை, நீரிடத்தில் குறை இல்லை, அந்த வாழை கன்றின் இடத்துல குறை இருக்கிறது. அது அதற்கேற்றபடி அதனுடைய மாற்றங்கள் நிகழும். இதை நீங்க உள்வாங்கினாதான் இந்த பாடம் புரியும். சும்மா திருவடி பேரு திருவருப்படின்னு படிச்சீங்கன்னா நம்ம யாரு கிடையாது, திருமூலர் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். நம்ம யார் கிடையாது, திருமூலர் கிடையாது, மறந்துடக்கூடாது. திருமூலர் அவர் அனுபவத்தை சொல்றாரு. ஒரு கோடீஸ்வரன் பெட்டி கடைக்காரங்கிட்ட தன்னுடைய வியாபார அனுபவத்தை சொல்ற மாதிரி சொல்றாரு. நாம கோடீஸ்வரன் ஆகணும்னா நான் இடையில சொல்ற இந்த பாயிண்ட் தேவை, புரியுதா? திருவடிக்கு பேருக்கு பிறகு ஒருத்தனிடத்துல என்ன நடந்திருக்கணும்? அவன் ஜீவன் முக்தனாய் இருக்க வேண்டும், அவன் வியாபகத்தை அடைந்திருக்க வேண்டும், அவனுக்கு முனைப்பு இருக்கக்கூடாது, தன் செயல் இருக்கக்கூடாது, இறைவனுக்குள் அவன் அடங்கி இருக்கணும், பற்று இருக்கக்கூடாது, புரியுதா? இதெல்லாம் அதுல இருக்கக்கூடிய, இதெல்லாம் அதற்கான அடையாளங்கள், இதெல்லாம் அதற்கான அடையாளங்கள் என்று நீங்க உள்வாங்கிக் கொள்ளணும். ஆமா, அதுல வேற செய்தி வந்தாலும் சொல்றேன், புரியுதா? அவ்வளவுதான். அதுல இந்த இந்த மந்திரத்துக்கான கருத்து இவ்வளவுதான். நிறைவு. இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நிறைவு செய்வோம். சிவாய நம.
ரெண்டுமே பதிவேற்று.